நவம்பர் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெளிவான காலை வானிலை அறிக்கை. இன்று மதியம் இரவு முதல் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக தமிழகம் முழுவதுமே தீவிரமடைந்து நாளை ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் பரவலாக மழை தீவிரமடைந்து நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு நீடிக்க போகுது. புதன்கிழமையிலேருந்து நமக்கு சுத்தமாகவே மழை இல்லாமல் போயிடும். இன்று ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, இந்த 3 தினங்கள் தமிழ்நாட்டில் பெய்ய போகிற மழைப்பொழிவை எந்த லெவலுக்கு சேமிக்க முடியுமோ சேமிங்க. நிறையா மாவட்டங்களில் ஏரி குளங்கள் இப்போ வரைக்கும் நிரம்பாமல் இருக்குது. அதனால் இப்போ பெய்ய போகிற மழைப்பொழிவை எந்த லெவலுக்கு அந்த தண்ணீரை வந்து சேமிக்க முடியுமோ சேமிங்க. உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்லாம் பல மாவட்டங்களில் நிரம்பாமல் இருக்குது. அந்த ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய மழைப்பொழிவாக இப்போ வரப்போகிற மழைப்பொழிவு இந்த இன்னைக்கு மதியானத்துலேருந்து, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு மதியானத்துலேருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நாளை முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே மழை இருக்கும். நாளை மறுநாள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வரைக்குமே நமக்கு மழை இருக்க போகுது. இந்த வாய்ப்பை நம்மளுடைய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரை வந்து கடலுக்கு போக விட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியில் தண்ணி இல்லை, எங்கள் குளத்துல தண்ணி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏரி குளங்கள் தண்ணீரோடு இருந்தால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும், கண்டிப்பாக விவசாயம் பெருகும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். மழை பெஞ்சா நாங்கள் என்ன தண்ணியை தேக்காமையாக இருக்க போகிறோம், எங்கள் குளத்துல தண்ணி நிற்காமையாக இருக்க போகுது அப்படின்னு கேட்பீங்க. ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய தமிழ்நாடு பசுமை போர்த்திய ஒரு தமிழ்நாடாக இருந்துச்சு. இப்போ பல மாவட்டங்களில் விவசாயிகள் அந்த நிலத்துலலாம் விவசாயம் பண்ணுறதே விட்டுட்டாங்க. அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஆங்காங்கே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எந்த ஊரில் வேணால் இருக்கலாம், இந்த 3 தினங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவை தயவு செய்து சேமியுங்கள். ஒவ்வொரு துளி நீரும் நம் தமிழகத்துக்கு தேவையானது, நம்மளுடைய மக்களுக்கு தேவையானது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏரி குளங்களில் தண்ணீர் நிரம்பியனால் நம்ம ஒவ்வொரு மாவட்டமுமே செழிக்கும். எல்லா மாவட்டங்கள்லையும் விவசாய பணிகள் ரொம்பவே தீவிரமடையும். அதனால ஏரி குளங்களில் தண்ணீரை தேக்கி வையுங்கள். நமக்கு இனிமே ஒரு பெரிய மழைப்பொழிவு பெய்யலை தான் நம்ம இந்த மாதிரி மழையை தேக்க முடியும். அப்புறம் மழை பெய்யக்கூடிய நேரத்தை விட்டுப்புட்டு அப்புறம் வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் மழை வரல மழை வரலன்னு நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. அதனால எந்த லெவலுக்கு மழையை வந்து சேமிக்க முடியுமோ சேமித்து வச்சுக்கோங்க இந்த 3 தினங்களுமே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை கூடுதலான மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். பல மாவட்டங்களில் மழையே இல்லாமல் இருந்துச்சு, மைனஸ் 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 மைனஸ்னு நிறைய மாவட்டங்களில் நீங்கள் வேணால் பாருங்கள், நான் செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் சொல்கிறேன், நிறைய மாவட்டங்களில் அது ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. ஏன்னா அந்த லெவலுக்கு நமக்கு மழைப்பொழிவு கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு மழை வாய்ப்பே இந்த வருஷம் பெருசாக இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொந்தா புயல் வந்துட்டு போணுச்சு. மொந்தா புயல் வந்துட்டு போனதுக்கு அப்புறமே நமக்கு பெரிய லெவலில் மழையே இல்லையே.
அது ஏன் இல்லைன்னா, அது அப்படியே வடக்கு வடக்கு நோக்கியே போகக்கூடாது. எந்த ஒரு நம்ம என்ன சொல்கிறோம்னா, வடக்கு நோக்கி இங்கே வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நெருக்கமாக வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு மழை அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சுழற்சிகள் மீண்டும் மீண்டும் ஒரு சுழற்சிகள் உருவாகி தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வடக்கு நோக்கி போணுச்சுன்னா நமக்கு அது பிரச்சனை. இப்போ வடக்கு நோக்கி அடுத்து வரக்கூடிய இப்போ இந்த 25ஆம் தேதி நவம்பர் 25, 26 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு வடக்கு நோக்கி போகிறது போல தெரியுது. வடக்கேயே போகக்கூடாது, நம்ம அதை தான் சொல்கிறோம். வடக்க போணுச்சுனாவே சிக்கல் இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த 3 தினங்களில் நீங்கள் வேணால் பாருங்கள். அதாவது நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு அதாவது 27 சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு 25 சென்டிமீட்டர் தான். பெய்ய வேண்டியது 27 சென்டிமீட்டர், பெய்திருக்கிறது 25 சென்டிமீட்டர். இது இயல்பை விட -7% குறைவாக இருக்குது. நீங்கள் வேணா பாருங்களேன், செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் இது ப்ளஸ்ஸாக மாறும். அதனால தான் சொல்கிறேன், அந்த ப்ளஸ்ஸாக மாறுது. பல மாவட்டங்களில் மழை பெய்து அப்படியே அதை வந்து கடலில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கே சார் விடுறோம்? இந்த 3 நாள் சேமிங்க, பல ஏரி குளங்களை நிரப்பிக்கிங்க. இது ஒரு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். புதன்கிழமையிலேருந்து நமக்கு சுத்தமாகவே மழை இல்லாமல் போயிடும். இப்போ பெய்ய போகிற மழைப்பொழிவுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய இலங்கையிலேருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவிட்டு இருக்கு. இதன் காரணமாக தான் நமக்கு வந்து மழை கிடைக்க போகுது. இப்போ இன்னைக்கு மதியானம் இன்று இரவிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும், உள் மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும், கோயம்புத்தூர் வரைக்குமே மழை இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் மழை நமக்கு கிடைக்க போகுது. இப்போ இந்த முக்கியமான செய்தியில் இப்போ இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் இப்போ வந்து நம்மளுடைய இலங்கையுடைய அந்த கிழக்கு பகுதியில், இலங்கையுடைய வடகிழக்கு பகுதியில் மழைப்பொழிவு பொழிந்துக்கிட்டு இருக்கு. இலங்கையில் இன்னைக்கு முழுக்க மழை தான். இன்னைக்கும் மழை, நாளைக்கும் மழை, நாளை மறுநாளும் மழை. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக வட இலங்கையில் மழைப்பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதை நம்ம சொல்லிக்கிறோம். அதே வேளையில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள்லையும் இன்னைக்கு ஒரு, அதாவது சரியாக சொல்ல போனால் ஒரு மதியானம் 12 மணிலேருந்து படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள்லையும் எல்லா பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இரவு நேரங்களுக்குள்ள உள் மாவட்டங்கள்லையும் அது பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மிதமான மழையாக தொடங்கி படிப்படியாக மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலான மழைப்பொழிவாக மாறப்போகுது. இன்னைக்கு நள்ளிரவு, நாளைக்கு அதிகாலைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலையுமே மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இன்னைக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நள்ளிரவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதுச்சேரியிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும், தூத்துக்குடி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோரத்தில் பல இடங்களில் பல சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். நமக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் 2 நாளைக்கு 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கும் பெய்யலாம், நாளைக்கும் பெய்யலாம். இப்போ நாளைக்கு கூட பெய்யலாம். ஏன்னா 20 சென்டிமீட்டர் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த மாவட்டங்கள்ல 20 சென்டிமீட்டர் மழை உறுதியாக பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. நாகப்பட்டினத்தில் கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே போல் ஒட்டுமொத்த நமக்கு தமிழகத்திலையும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நள்ளிரவு, அதாவது நாளைக்கு காலைக்குள்ள சென்னையிலையும் மழை தொடங்கிடும். சென்னை முதல் திருவள்ளூர் முதல் அதே போல் நம்மளுடைய தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இன்னைக்கு படிப்படியாக அந்த கடலோரங்களில் ஆரம்பிக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக தான் உள்ள அப்படியே அந்த மேகக்கூட்டங்கள் உள்ளே வரும். உள்ளே வர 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 நமக்கு மழைப்பொழிவு முற்றிலும் நாளை காலைக்குள்ள உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதியான திருச்சி, அங்கே சேலம் வரைக்கும், இந்த பக்கம் மதுரை வரைக்கும், உள் மாவட்டங்களில் திண்டுக்கல், உள் மாவட்டங்கள் வரைக்குமே மழைப்பொழிவு தீவிரமடையும். இப்போ நாளைக்கு காலையிலேருந்து ரொம்பவே மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்கும். பல மாவட்டங்களில் நாளைக்கு திங்கக்கிழமை பல மாவட்டங்களில் விடுமுறை விட்டுருவாங்க. நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் நிறைய மாவட்டங்களில் விடுமுறை விட்டுருவாங்க. ஏன்னா நாளைக்கு காலையிலேருந்து மழைப்பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. அப்படியே படிப்படியாக நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கி நாளைக்கு மேகக்கூட்டங்கள் நாளைக்கு உள்ளே வர ஆரம்பிச்சிடும். எங்கே உள்ளே வரும்? நம்மளுடைய தமிழகத்துக்கு உள்ளே வந்துடும். உள் மாவட்டங்களில் மழை இருக்கும். கடலோரத்தில் மழை தொடங்கக்கூடியது உள் மாவட்டங்கள்லையும் வந்து உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே திருச்சி, அங்கே கோயம்புத்தூர், நாளைக்கு இரவுலலாம் கோயம்புத்தூர் வரைக்குமே நல்ல மழை இருக்குது. கோயம்புத்தூர், நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் வரைக்கும், கிழக்கு கடற்கரையிலேருந்து வரக்கூடிய மேகக்கூட்டங்கள் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் வரைக்கும் வந்து நல்ல மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்கள்லையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து நீலகிரியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அதுக்கப்புறம் திண்டுக்கல், தேனி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், அங்கே கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோரங்கள் அனைத்திலையும், கேரளாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மழைப்பொழிவு ரொம்பவே தீவிரமடையும். இந்த கிழக்கு திசையிலிருந்து இப்போ இந்த இலங்கையிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரைக்கும் நீடிக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினால நமக்கு மழை ரொம்பவே தீவிரமாகும். அது மேற்கு தான் நோக்கி நகரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. படிப்படியாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக மேற்கு நோக்கி, வடமேற்கு நோக்கி நகரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக நமக்கு செவ்வாய்க்கிழமை, இப்போ நாளைக்கும் மழை முழுவதுமே இருக்கும். நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலையும், நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு மதியானம், நாளைக்கு இரவுக்குள்ள ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலையுமே மழைப்பொழிவு நாளைக்கு தொடங்கிவிடும். நாளைக்கு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு செவ்வாய்க்கிழமையும் இருக்கும், செவ்வாய்க்கிழமையும் நீடிக்கும். செவ்வாய்க்கிழமை பெரிய லெவலில் மழை இருக்காது. மழை இருக்கும், ஒரு காலை நேரங்களில் மழை இருக்கலாம். இரவோட முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை விலகிரும். செவ்வாய்க்கிழமை இரவிலிருந்து தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு விலகிவிடும். அதனால செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் ஒரு மதியானம் வரைக்கும் தான் மழை. அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு செவ்வாய்க்கிழமை மதியானத்துலேருந்து மழைப்பொழிவு குறைந்து விடும். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு சுழற்சி இருக்குது, அதுக்கப்புறம் தான் நமக்கு மழை. அதனால நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க நம்மளுடைய விவசாய பெருங்குடி மக்களே. இப்போ இன்னைக்கு மதியானத்துலேருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு நாளைக்கு முழுவதும் இருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியத்திலிருந்து படிப்படியாக நமக்கு மழை விலகிவிடும். இதுதான் இலங்கையுடைய நிலவரமும். இதுதான் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே மழை இருக்கும். பல இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம், 15 சென்டிமீட்டர் இப்படி கூட பதிவாகலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் 20 சென்டிமீட்டர் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுக்கே 2 நாளைக்கு, நாளைக்கும் இன்னைக்கும் நமக்கு 20 சென்டிமீட்டர். அப்போ நம்ம எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுது, ஆங்காங்கே தூறல் சாரல் இப்படி இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க போகுதுங்கிறத மட்டும் நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இப்போ நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, அந்த அங்கேருந்து மேகக்கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கொஞ்சம் வெளிச்சம் வந்தோன்னே, வெளிச்சமே வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அங்கே ஒரு அதுக்கு ஒரு வெப்பம் கிடைத்த பிறகு மதியத்திலேருந்து படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இன்று இரவிலிருந்து, இன்று இரவுக்குள்ள, நாளைக்கு காலைக்குள்ள சென்னையிலேயும் மழைப்பொழிவு தொடங்கும். நாளை இரவுக்குள்ள ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் மேற்கு மாவட்டங்கள் உள்ளிட்ட கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், மதுரை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலையுமே மழைப்பொழிவு முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு முழுவதுமே இருக்கும். நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியத்திலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு விலகிவிடும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதில் கூடுதலான மழைப்பொழிவு நமக்கு நாகப்பட்டினத்துலேருந்து நம்ம சொன்னதுதான், நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதிகளில் பல இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே போல் இதுதான் முக்கியமான செய்தி. அதனால தொடர்ந்து வானிலை செய்தியோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம வானிலை சார்ந்த செய்திகளை நிறைய சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த நிகழ்வு சார், இப்போ இந்த நிகழ்வு போன பிறகு வேற நிகழ்வு எதுவும் வருமானு கேட்டிங்கன்னா, அடுத்த மழைப்பொழிவு நமக்கு ஒரு புயலாக வர வாய்ப்பு இருக்குது. அது புயலாக வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போதா, அதுதான் சென்னியார் புயல்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த சென்னியார் புயல், அந்த புயலின் காரணமாக அடுத்த மழைப்பொழிவும் நமக்கு வந்து தொடங்க இருக்கிறது. அடுத்த மழைப்பொழிவு எப்போ தொடங்கும்னா, அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும். அதாவது அடுத்த மழைப்பொழிவு ஒரு 24ஆம் தேதி, 25ஆம் தேதிக்கு பிறகுதான். அது எந்த லெவலுக்கு அந்த சுழற்சி வருதோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதனால இப்போ பெய்யக்கூடிய மழைப்பொழிவு நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை தொடர்ந்து உற்று நோக்கி பார்த்துக்கிட்டே இருங்க. பல மாவட்டங்களில் நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும்ங்கிறத இந்த நேரத்தில் மறுபடியும் சொல்லிக்கிறேன். நம்ம முன்னாலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வேற ஏதாவது இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையத்திலேருந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டால் உங்களுக்கு நான் அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி.